முன்னூற்றி முப்பத்தி நான்கு பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். முன்னூற்றி எழுபதுக்கும் அதிகமானவர்கள் வந்து காணாமல் போயிருக்கின்றார்கள். இதுதான் இப்ப கடைசியாக கிடைச்ச புள்ளி விவரங்களின்படி உத்தியோகபூர்வமான தகவல். முன்னூற்றி முப்பத்தி நான்கு பேர் உயிரிழப்பு, முன்னூற்றி எழுபது பேர் காணாமல் போயிருக்கின்றார்கள். இதுல வந்து அதிக அளவிலான உயிரிழப்பு எந்த மாவட்டம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னா கண்டி மாவட்டம் எண்பத்தெட்டு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். பதுளையில எழுபத்தொரு பேர், நுவரெலியால வந்து அறுபத்தெட்டு பேர், குருநாகல்ல வந்து முப்பத்தி ஏழு பேர், மாத்தளையில வந்து இருபத்தி மூன்று பேர் என்று சொல்லி நேற்று மாலை ஆறு மணி அளவில் வெளியாகிய இறுதியான புள்ளிவிவரத்தில் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. இதுல நாங்கள் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் ஒன்று இருக்குது. இப்ப உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகரித்து கொண்டு போகும்போது காணாமல் போனவர்களுடைய எண்ணிக்கை வந்து குறைஞ்சு கொண்டு வந்தா என்ன அர்த்தம்? அந்த காணாமல் போனவர்கள் வந்து உயிரிழந்து விட்டார்கள் என்று சொல்லி நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஆனா இங்க அப்படி இல்லை. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னு சொன்னா உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகரித்து கொண்டு போகுது, மற்ற பக்கம் பாத்தீங்கன்னு சொன்னா காணாமல் போனவர்களுடைய எண்ணிக்கை வந்து தொடர்ந்து அதிகரித்து கொண்டே போகுது. உதாரணமாக நேற்று ஞாயிற்றுக்கிழமை பின்னேரம் நாலு மணி போல இடர் முகாமைத்துவ நிலையம் அவர்கள் வெளியிட்ட இந்த அறிக்கையில வந்து என்ன சொல்லப்பட்டிருந்ததுன்னு சொன்னா உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கை வந்து இருநூற்றி பன்னெண்டு என்று சொல்லியும் காணாமல் போனவர்களுடைய எண்ணிக்கை வந்து இருநூற்றி இருபத்தெட்டு தான் சொல்லப்பட்டிருந்தது. பிறகு ரெண்டு மணி நேரம் கழிச்சு வெளிவந்த அடுத்த அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கிறது உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கை வந்து முன்னூற்றி முப்பத்தி நாலு என்று சொல்லியும் காணாமல் போனவர்களுடைய எண்ணிக்கை வந்து முன்னூற்றி எழுபது என்று சொல்லியும். எனவே காணாமல் போனவர்களுடைய எண்ணிக்கை வந்து தொடர்ந்து அதிகரித்து கொண்டு போவைக்குள்ள எங்களுக்கு என்ன விளங்குது என்று சொன்னா இப்பதான் ஒன்னொண்டா தெரிய வருது யார் யார் எந்தெந்த பகுதிகளில் வந்து காணாமல் போனார்கள். அதாவது இவர்களெல்லாம் காணாமல் போனார்களான்னு கூட தெரியாத அளவுக்கு தான் இந்த நிலைமை இருந்தது. ஏன்னு சொன்னா இப்பதான் தேடுதல் வேட்டைகள் வந்து இரவு பகல் பாராம தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்குது. குறிப்பிட்ட சில இடங்களுக்கு வந்து போகவே முடியல, அந்த இடத்தை வந்து நெருங்கவே முடியல என்று சொல்லி, எனவே அந்த பகுதியில் இருந்த மக்கள் காணாமல் போனார்களா, அவர்களுக்கு ஏதாவது நடந்ததான்னு சொல்லி அது கூட தெரியாத அளவுக்கு இருக்குன்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இப்ப இந்த மீட்பு குழுவினர் வந்து இப்பதான் ஒவ்வொரு இடமா போய்கொண்டிருக்கணும். பலத்த சிரமத்தின் மத்தியில போய்கொண்டிருக்கக்குள்ள போனா அப்புறம் அந்த இடத்த போய் பார்த்தா அப்புறம் தெரியுது, ஓஹோ இந்த இடத்துல வந்து ஒரு குடியிருப்பு இருந்தது, இந்த இடத்துல வந்து ஒரு சிறிய கிராமம் ஒன்று இருந்தது, அந்த கிராமமே வந்து அப்படி அழிஞ்சு போச்சுன்னு சொல்லி. என்னன்னு சொன்னா இந்த காணாமல் போவர்கள் வந்து தனிநபர்களாகவோ அல்லது குடும்பமாகவோ வந்து காணாமல் போகல, ஒரு குடியிருப்பாக, அதாவது பல வீடுகள் அடங்கின ஒரு குடியிருப்பு இருக்குன்னு தானே, அப்படியே குடியிருப்பாக காணாமல் போயிருக்கின்றார்கள். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு கிராமமே காணாமல் போயிருக்குன்னு சொல்லி கிராமங்கள் கிராமங்களாக சிறிய சிறிய கிராமங்கள் வந்து காணாமல் போயிருப்பதாக சொல்லப்படுது. அதனால தான் காணாமல் போனவர்களுடைய எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து கொண்டு வருவதாக சொல்லப்படுகிறது. இது இறுதியாக கிடைத்த புள்ளிவிவரமாகும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் நாட்டு மக்களுக்கு முக்கியமான உரையொன்றை ஆற்றியிருக்கின்றார். அவருடைய முகத்துல வந்து மிகுந்த ஒரு கவலை இருந்தது, முகமே வந்து அதைச்சு போயிருந்தது. என்னன்னு சொன்னா கடந்த மூன்று நாட்களாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் நித்திரையே கொள்ளையில் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. நாட்டினுடைய நிலைமை இப்படி இருக்கும்போது ஒரு நாட்டினுடைய முதல் குடிமகன் ஜனாதிபதியால் வந்து கடைசி வரைக்கும் நித்திரை கொள்ளவே முடியாது. அவர் இரவு பகல் பார்க்காமல் அதிகாரிகளோட வந்து தொடர்பில் இருந்ததாகவும் நிலைமைகளை வந்து கேட்டறிந்ததாகவும் தேவையான கட்டளைகளை வந்து வழங்கியதாகவும் சொல்லப்படுகிறது. ஜனாதிபதி அவர்களுடைய உரையில வந்து நிறைய முக்கியமான விஷயங்கள் சொல்லப்பட்டிருந்தன. பெரும்பாலும் ஒரு துயரமான ஒரு உரையாகத்தான் அந்த உரை இருந்தது. அதுல வந்து இறந்தவர்களுக்கு வந்து அஞ்சலி தெரிவித்திருந்தார். அதுல ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியிருந்தவர் என்னன்னு சொன்னா, இறந்தவர்களை வந்து உயிர்ப்பிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு இருக்குமாக இருந்தால் நாங்கள் கட்டாயம் உயிர்ப்பிப்போம், ஆனால் யதார்த்தத்தில் வந்து அப்படி அல்ல. எனவே வந்து அனைவரையும் காப்பாற்ற வேண்டியது எங்களுடைய கடமை. அரசியல் செய்யறதுக்கு நேர காலம் இருக்கு, நாங்கள் அதை பிறகு செய்து கொள்வோம். இப்போ வந்து சகல கட்சிகளும் ஒன்றிணைந்து நாட்டை வந்து கட்டியெழுப்ப வேண்டியது மிக மிக அவசியமானது என்று சொல்லி நிறைய விஷயங்களை வந்து ஜனாதிபதி அவர்கள் குறிப்பிட்டவர். அதில் சொல்ல வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், இப்போ உங்களுக்கு தெரியும் அவசரகால சட்டம் வந்து பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த அவசரகால சட்டம் என்று சொன்னாலே எங்களுக்கு வந்து ஒரு மாதிரி இருக்கும், எங்களுக்கு ஒரு மாதிரி பயமா இருக்கும். என்று சொன்னால் இந்த அவசரகால சட்டத்தால் வந்து நாங்கள் எவ்வளோ பாதிக்கப்பட்டனாங்கன்றது எங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் சொல்லியிருக்கார், யாருமே வந்து இந்த அவசரகால சட்டம் சம்பந்தமாக தவறாக நினைக்க வேண்டாம், எந்த ஒரு தவறான காரியத்துக்கும் இதை நாங்கள் பயன்படுத்த மாட்டோம். முழுக்க முழுக்க நாட்டை கட்டி எழுப்புவதற்கும் ஆபத்தில் சிக்கியிருக்கிற மக்களுக்கு வந்து உதவி செய்யறதுக்காகவும் தான் இந்த அவசரகால சட்டமே தவிர மற்றபடி இதில் வந்து பயப்படுறதுக்கு எதுவுமே இல்லை என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கார். என்னென்னு சொன்னால், இப்போ அவசரகால சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டால் சில சில விஷயங்களை வந்து குயிக்காக செய்து கொண்டு போகலாம், அல்லது பாராளுமன்றத்தினுடைய அனுமதிக்காக காத்திருக்கணும், பாராளுமன்றத்தில் வந்து வாக்கெடுப்பு நடத்தணும், கணக்கு சிக்கல்களுக்கு நடைமுறை சிக்கல்கள் நிறைய இருக்குது. எனவே அவசரகால சட்டம் நடைமுறையில் இருந்தால் அதை பயன்படுத்திய நிறைய வேலைகளை வந்து செய்து கொண்டு போகலாம். மிக குறிப்பாக வந்து காசு ஒதுக்குறது, நிதி ஒதுக்குறது எல்லாமே வந்து மிக இலகுவானது என்று சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இந்த பேரிடர் காரணமாக படைத்தரப்பில் மொத்தமாக ஆறு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இதுல அஞ்சு பேர் வந்து கடற்படையினர். இந்த ஐந்து கடற்படையினரும் வந்து எங்க உயிரிழந்தவர்கள் என்று சொன்னா சுண்டிக்குளம் பகுதியில, அதாவது கடந்த வெள்ளிக்கிழமை வந்து போன வெள்ளிக்கிழமை வந்து இவர்கள் ஒரு வேலைக்காக கடற்கரை நோக்கி சென்றிருக்கிறார்கள். என்ன வேலை என்று சொன்னா, இப்ப தண்ணி வந்து கடலை நோக்கி பாயும் தானே, அந்த பாயிற இடத்துல வந்து ஏதோ அகலப்படுத்துறதுக்குன்னு சொல்லி அந்த பாயிரதை வந்து இலகுபடுத்தி கொடுக்கறதுக்காக ஒரு வேலை திட்டத்துக்கு போயிருக்கின்றார்கள். அப்படி போன இடத்துல வந்து போன வெள்ளிக்கிழமை இந்த ஐந்து பேருமே வந்து காணாமல் போயிருந்தார்கள். இப்ப நீங்க படத்துல பார்க்கிற இந்த அஞ்சு பேருமே வந்து காணாமல் போயிருந்தார்கள். இவர்களை கண்டுபிடிக்கின்ற நடவடிக்கை, தேடுகின்ற நடவடிக்கை வந்து கடந்த மூன்று நாட்களாக இடம்பெற்று நேற்று ஞாயிற்றுக்கிழமை மாலை அளவில் இந்த ஐந்து பேர்களுடைய உடல்களும் வந்து மீட்கப்பட்டிருக்கின்றன. இந்த ஐந்து பேரும் கடற்படையினர். அதை விட நேற்று மாலை ஒரு ஹெலிகாப்டர் விபத்து ஒன்று இடம்பெற்றது. எங்கேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வெண்ணப்புவ பகுதியில் இருக்கக்கூடிய லுணுவில என்று சொல்லப்படுற இடத்துல வந்து ஒரு ஹெலிகாப்டர் விபத்து. இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான பெல் வகை ஹெலிகாப்டர் தான் விபத்துக்குள்ளானது. உங்களுக்கு தெரியும், இந்த பெல் வகை ஹெலிகாப்டர்கள் வந்து ஏற்கனவே பல தடவை விபத்துக்குள்ளாகி அதிலே பல விமானப்படையினர் வந்து உயிரிழந்திருக்கிறார்கள். இவை வந்து கால அளவில் பார்க்கக்குள்ள மிக பழைய ஹெலிகாப்டர்கள் என்று சொல்லி சொல்லப்படுது. இதுல இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த காணொலியை தான் இப்ப நீங்க பாக்குறீங்க. இந்த ஹெலிகாப்டர்ல வந்து ஏதோ ஒரு கோளாறு ஏற்பட்டோடனே அப்ப அதை கொஞ்சம் கொஞ்சமா பதிச்சு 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 பக்கத்துல பாருங்க ஒரு பாலம் ஒன்று தெரியுது. அந்த பாலத்துக்கு மேல இறக்கத்தான் அந்த விமானி வந்து முயற்சி செய்தார் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ஆனால் அதுல பாருங்க நிறைய பேர் ரெண்டு வீடியோ எடுக்கிறதும் போட்டோஸ் எடுக்கிறதும், அதுல ஒரு கார் நிக்குது, ஒரு மோட்டார் சைக்கிள் நிக்குது. யாருமே வந்து அந்த ஹெலிகாப்டர் வந்து இறங்குறதுக்கு இடம் கொடுக்கல என்று சொல்லி சொல்லப்படுது. அவர்கள் தங்கட பாட்டில இருந்து வீடியோ எடுத்துக்கொண்டே நிற்கிறார்கள். அதனால தான் கன நேரமா அதுல இருந்து ட்ரை பண்ணி போட்டு பொறுக்க இல்லாமல் கொண்டு போயிட்டு அங்கால ஒரு ஆறு இருந்தது, அந்த ஆற்றுக்குள்ள கொண்டு போயிட்டு இந்த ஹெலிகாப்டர் இறக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதுல விபத்து ஏற்பட்டு தான் இந்த ஐந்து பேருமே வந்து காயமடைந்தவர்கள். ஹெலிகாப்டரில் இருந்தவர்கள் வந்து ஐந்து விமானப்படையினர் ஐந்து பேருமே வந்து காயமடைந்து மாரவில ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போதுதான் இந்த ஹெலிகாப்டரினுடைய விமானி வந்து உயிரிழந்திருக்கின்றார். அவருக்கு வந்து நாற்பத்தி ஒரு வயது, ஒரு அனுபவம் மிக்க ஒரு விமானி என்று சொல்லி சொல்லப்படுகிறது. கிட்டத்தட்ட மூவாயிரம் மணத்தியாலங்கள் அனுபவம் மிக்க ஒரு விமானி என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இவருடைய பேர் வந்து விங் கொமாண்டர் நிர்மல் சியம்பலா பிட்டிய, நிர்மல் சியம்பலா பிட்டிய. எனவே இவரோட சேர்த்து படைத்தரப்புல வந்து மொத்தமாக ஆறு பேர் உயிரிழந்துள்ளார்கள். கொத்மலை நீர்த்தேக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்றிரவு மிகுந்த ஒரு பரபரப்புண்டு உருவானது. என்னென்னு சொன்னால் கதை பரவிட்டுது ஊருக்குள்ளேயும் சமூக வலைத்தளங்களையும் கொத்மலை நீர்த்தேக்கம் வந்து உடைச்சிட்டுன்னு சொல்லி. அதனால வந்து மக்கள் பதறி அடித்து பயந்து மேட்டு நிலங்கள் நோக்கி ஓடி பெட்டிய அல்லோல கல்லோலப்பட்டு பெரிய ஒரு சம்பவம் ஒன்று நடந்தது. அதுக்கு பிறகு தான் தெரிய வந்தது என்னென்னு சொன்னால் கொத்மலை நீர்த்தேக்கம் வந்து உடைக்கலன்னு சொல்லி. உங்களுக்கு தெரியும், கொத்மலை நீர்த்தேக்கம் நுவரெலியா மாவட்டத்தில் இருக்குது. அதனுடைய உயரமே பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்பத்தேழு மீட்டர். கொத்மலை நீர்த்தேக்கத்தினுடைய அணைக்கட்டு இருக்கு தானே, அந்த அணைக்கட்டினுடைய உயரம் வந்து எண்பத்தேழு மீட்டர், அதனுடைய நீளம் வந்து அறுநூறு மீட்டர். எனவே அந்த கொத்மலை நீர்த்தேக்கம் உடைக்கிறதுன்றது ஒரு சாதாரண விஷயமே இல்லை. அப்படி ஒரு கதை வந்து பரவினோன்னா மக்கள் வந்து மிகுந்த அல்லோல கல்லோலப்பட்டு எல்லா இடமும் வந்து சிதறி ஓடியதை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. பிறகுதான் தெரிய வந்தது அது வந்து பொய்யான தகவல் என்று சொல்லி. இப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னால் நாடு முழுக்களுமே வந்து ஏராளமான பொய் தகவல்களும் வந்து உலாவிக் கொண்டே இருக்குது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஏஐ பயன்படுத்தி பொய்யான வீடியோக்களை உருவாக்கி பொய்யான படங்களை உருவாக்கி என்னென்னவோலாம் வந்து இருக்குது. இந்த சந்தர்ப்பங்களில் வந்து அதை செய்கிறது வந்து சரியான பிழை. ஏன்னு சொன்னால் மக்கள் ஏற்கனவே பயந்து போய் இருக்கேக்குள்ள புதுசு புதுசாக வந்து செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி வீடியோக்களை உருவாக்கி உருவாக்கி மக்களை வந்து விரட்டக்கூடாது என்ன. எனவே இப்படியான சந்தர்ப்பத்தில் வந்து மக்கள் மத்தியில் நிறைய ஒரு அச்ச உணர்வு இருக்குது. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த டேமுகள் இருக்கு தானே, நீர்த்தேக்கங்கள், அது வந்து உடைக்க போது உடைக்க போது அந்த நீர்த்தேக்கம் உடைக்க போது இந்த நீர்த்தேக்கம் உடைக்க போதுன்னு சொல்லி எல்லா இடமுமே வந்து ஒரு விதமான ஒரு பதட்டமான சூழ்நிலை தான் இருக்குது. எனவே மக்கள் வந்து அப்படி பயந்து இருக்கும் போது திடீரென்று கொத்மலை நீர்த்தேக்கம் உடைச்சிட்டுன்னு சொன்னால் யாருமே நம்பத்தானே செய்வினம். அது பிறகுதான் தெரிய வந்திருக்கு என்ன நடந்திருக்குன்னு சொன்னால் அந்த கொத்மலை நீர்த்தேக்கத்தினுடைய வான் கதவுகள் இருக்கு தானே, அதில் வந்து ரெண்டு வான் கதவுகள் திறக்கப்பட்டதாம். அப்போ அந்த ரெண்டு வான் கதவுகளை திறக்காக்கு முதல் ஒரு அபாய ஒலி இருக்கு தானே, சைரன், அந்த சைரன் ஒலியை வந்து எழுப்பி போட்டு தான் வான் கதவை வந்து திறந்து விட்டுருக்கணும். அப்போ அந்த அபாய ஒலி கேட்டோன்னே மக்கள் நெச்சிட்டனம் இது வந்து அணை உடைச்சிட்டுன்னு சொல்லி அவ்வளவு பதட்டம் நிலவினது. அதுக்கு பிறகு வந்து அறிவிக்கப்பட்டது மக்கள் யாருமே பயப்பட வேண்டாம், இது வந்து பொய் தகவல் என்று சொல்லி சொன்ன பிறகுதான் அதுக்கு பிறகுதான் மக்கள் இயல்புக்கு வந்ததாக சொல்லப்படுகிறது. இன்னும் ஒரு முக்கியமான செய்தி, நாட்டில் இருக்கக்கூடிய சகல பல்கலைக்கழகங்களும் மூடப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அதாவது கல்வி அமைச்சு வந்து இந்த தகவலை வெளியிட்டிருக்கிறது. இந்த மாதம் டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி வரைக்கும் நாட்டில் இருக்கக்கூடிய சகல பல்கலைக்கழகங்களும், பல்கலைக்கழகங்கள் மட்டுமல்லாமல் நாட்டில் இருக்கக்கூடிய சகல பயிற்சி நிலையங்களும் ட்ரைனிங் சென்டர்ஸும் வந்து மூடப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாதம் எட்டாம் தேதி வரை சகலதும் மூடப்பட்டிருக்கும் என்று சொல்லி கல்வி திணைக்களம் அறிவித்துள்ளது.
நல்லது அன்பான உறவுகளை, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. இந்த பேரிடரில் வந்து பாதிக்கப்பட்ட அனைவரும் மிக விரைவில் மீண்டு வர வேண்டும் என இறைவனை பிரார்த்தனை செய்வோம். காணாமல் போனவர்கள் உயிரோட திரும்பி வரணும் என்று சொல்லி இறைவனை பிரார்த்தனை செய்வோம். அதே நேரம் இரவு பகல் பார்க்காமல் தங்களுடைய உயிரையே பணயம் வைத்து இந்த மீட்பு நடவடிக்கையில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய சகல பணியாளர்கள், சகல மீட்பு பணியாளர்களுக்கும் நாங்கள் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். அவர்களுக்கு எங்களுடைய ஆதரவை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். ஏன்னு சொன்னால் அவர்களால் தான் இப்போ நிறைய பேர் வந்து காப்பாற்றப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். எனவே இரவு பகல் பார்க்காமல் களத்தில் நிற்கக்கூடிய அனைவருக்கும் நாங்கள் எங்களுடைய ஒரு நன்றியையும் ஒரு ஒத்துழைப்பையும் தெரிவித்துக் கொள்வோம்.